வராங்களே இது சரியில்லைன்ட்டு நேராக திரும்ப ஓல்டன் ஏஜில் சேர்த்துட்டு போயிடுவான். அது கூட ஃப்ரீயாக இருக்கிற ஓல்டன் ஏஜாக பார்த்து சேர்த்துட்டு போயிடுவோம். நான் வந்து பார்த்துக்கிறேன், நீ கவலைப்படாத. ஆனால் இங்கே இருக்காத. சில சூழ்நிலைகள் உன்னை மருத்துவமனையில் கொண்டு போய் படுக்க வச்சிடும். சில சூழ்நிலைகள் மனுஷரால் கைவிடப்பட்டவளை போல நீ கொண்டு போய் அங்கே சேர்க்கப்பட்டு விடுவாய். ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும். அப்புறம் புள்ள பார்க்கல பொண்ணு பார்க்கலன்னு சொல்லக்கூடாது. உனக்கு கூடுமான நேரம் கால அவகாசத்தை கர்த்தர் கொடுத்துட்டார். பணம் இல்லைன்னு யாரும் உங்களை வெறுக்க மாட்டாங்க. குணம் சரியில்லை, அதனால தான் உங்களை பார்த்தா எல்லாம் பயந்து தான் எடுத்துமா இங்கே சேர்த்துடுறாங்க. இது ஆலயத்தில் ஆரம்பிக்கும் பிரச்சனை. என்ன, ரெண்டாவது அலுவலகத்தில் போய் இது பிரச்சனை ஆரம்பிக்கும். அடுத்தது மூணாவது குடும்பத்தில் எல்லாமே ஒரே மாதிரி பிரச்சனை இருக்கும். என்ன பிரச்சனை இருக்கும்? இது வாய் சரியில்லை, உள்ளம் சரியில்லை, எல்லாம் தன்னை தான் தெரிஞ்சது போல இருக்கும். இவெல்லாம் எப்படி இருந்தான் தெரியுமா நான் பார்க்குறப்போ, இதெல்லாம் எப்படி ஆகிட்டது தெரியும்.